இன்றைக்கி வெஜ் பிரியாணி நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஊற வச்ச சோயா சங்க்ஸ், ஊற வச்ச பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாம். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மூணு பழுத்த தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பல்லாரி வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி, கல்பாசி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேன்னு இந்த மல்லி புதினாவை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றி இந்த தாளிப்பு ஐட்டத்தை ஃபுல்லாக சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பத்து சோம்பு கையில் கசக்கி போட்டுக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இந்த எண்ணெயிலே சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளிலாம் சாஃப்ட்டு வதங்கி வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ காய்கறி வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நறுக்கின காய்கறிகளை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே நல்லா காய்கறிகள்லாம் வதங்கி வரட்டும். இதுக்கு காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். மசாலாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து தான் பிரியாணி செய்ய போகிறேன். அதனால ஒரு அரை முடி தேங்காவை சில்லு எடுத்து பால் எடுத்துக்கிறேன். பெரிய டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு செம்பு நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கிட்டா வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிரும். நாலு விசில் வந்துருச்சு. கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் குக்கரை திறந்து பார்த்துடலாம். தண்ணியை கரெக்டாக அளவாக வச்சனால ரொம்ப குழைவாக இல்லாமல் உதிரி உதிரியாக சாஃப்டாக வெந்து வந்துருச்சு சாப்பாடு. நம்ம இப்போ தட்டில் பரிமாறிக்கலாம். இங்கே பாருங்கள், டேஸ்ட்டான வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.